மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு 4 வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இணையதளத்தில் தேடிட்டு இருக்கும்போது இந்த விஷயங்கள் வந்து கண்ணில் படித்து ரொம்ப அற்புதமாகவே சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். அந்த வகையில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய 4 வழிபாடு இந்த அமாவாசை நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தர்ப்பணம் கொடுத்தல். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுத்தல். அதாவது முதலில் எள்ளும் தண்ணீரும் கொடுக்கும் முறை தான் புத்தர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தர்ப்பணம். அந்த வகையில் எள்ளும் தண்ணீரும் இறைத்த ஒரு எளிய தர்ப்பணம் இந்த முறையை வந்து நீங்கள் வீட்டிலேயோ அல்லது நீர்நிலையிலையோ வைத்து அதை செய்யலாம். அந்த இடத்துல வந்து ரொம்ப எள்ளு மீண்டும் முளைக்காத வகையில் வந்து அந்த எள்ளை வந்து நீங்கள் சிந்தனம் சொல்லி சாஸ்திரங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விட்டு மறைந்த, இந்த மண்ணிலிருந்து மறைந்த நம்முடைய முன்னோர்கள் வந்து நமக்கு அரணாக இருந்து காப்பாற்றுங்கள் என பிரார்த்தனை செய்து கொண்டு, நீங்கள் எங்களுக்கு அரணாக இருந்து காப்பாற்றுங்கள் என்று முன்னோர்களுக்கு கண்ணீர் மல்க வேண்டி இந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப அவசியமாகவே கிடைக்கும். இரண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தானம் செய்தல். அதாவது தர்ப்பணம் கொடுத்ததுக்கு பிறகு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன பார்த்தா தானம் செய்தல். எள்ளு இறைச்ச பிறகு காலை 10லேருந்து 11 மணிக்குள்ளே வந்து யாருக்காவது 2 நபர்களுக்காவது வந்து நம்ம அன்னதானம் வழங்கணும். அவங்களுக்கு தானம் கொடுக்கணும். உணவாக இருந்தாலும் சரி, இல்லது ஆடைகளாக இருந்தாலும் சரி, ஏதாவது வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா வந்து எந்த ரூபத்திலும் வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து நம்மளை வந்து வாங்கிட்டு நம்மளை ஆசீர்வாதம் செஞ்சு தான் போவாங்க. எனவே வந்து எந்த வடிவில் வந்து நம்ம முன்னோர்கள் வருகிறார்களோ அவர்கள் அடையாளம் காணும் வகையில் தான் வந்து நீங்கள் வந்து தானம் செய்யணும். தானத்தின் வடிவிலே நம்ம முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும்னு சொல்லி தர்மசாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அதனால் வந்து நீங்கள் ஒரு உணவோ அல்லது உடல் ஏந்ததை வந்து பிறருக்கு தானமாக வழங்க. நம்ம சொன்ன மாதிரி நான் மூணாவதாக வந்து என்ன பார்த்தா படையல் போடுதல். அதாவது வந்து முன்னோர்களுக்கு அவங்க பிடித்தமான உணவை வந்து போட்டு அவர்களுக்கு படையல் போட்டு அவர்களை திருப்தி செய்ய வேண்டும். அந்த வழிபாடை வந்து மேற்கொள்ளலாம். நாலாவது பார்த்திங்கன்னா விளக்கேற்றுதல். அதாவது இந்த 3 விஷயங்கள் முடித்த பிறகு மாலை 6 மணிக்கு பிறகு வீட்டில் வந்து முன்னோர்களுடைய படத்துக்கு வழிபாடு நடத்தலாம். இதற்காக ஒரு அகல் விளக்கு எடுத்து தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்புக்குரியது. பஞ்சு தறி போட்டு நீங்கள் வந்து வழிபாடு நடத்தணும். அதன் பிறகு கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவது வந்து முன்னோருடைய மனங்களை குளிர செய்து நமக்குடைய முன்னோருடைய ஆசீர்வாதம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் போது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. இந்த 4 விஷயங்கள், அதாவது தர்ப்பணம் கொடுத்தல், தானம் அளித்தல், படைதல், படைப்படுதல், விளக்கேற்றல், இந்த 4 விஷயங்களில் நீங்கள் கடைபிடிச்சின்னா நம்ம முன்னோருடைய ஆசீர்வாதம் வந்து மனப்பூர்வமாக கிடைக்கும். அதுவும் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசை நாட்களில் நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு நடத்துவது மிக சிறந்ததாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நம்புகிறோம். தொடர்ந்து என்மன உலகத்துடன் இணைந்திருங்கள். எங்கள் இதயத்துடன் எப்போதும் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.